வில்லியனூர் சுல்தான்பேட்டையில் ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பத்தி மூன்று கோடியில் வளர்ச்சிப் பணிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி சுல்தான்பேட்டை ராஜா நகரில் இருந்து முத்துப்பிள்ளைப்பாளையம் வரை செல்லும் பள்ள வாய்க்காலில் இருந்து அப்துல் கலாம் நகருக்கு கிளை வாய்க்கால் அமைக்கும் பணிக்கு முப்பத்தி ஏழு லட்சத்து ஐம்பத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஓரு ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் மேற்கொள்ளப்பட உள்ள பணி மற்றும் ஒன்று புள்ளி பதினாறு கோடி ரூபாயில் அப்துல் கலாம் நகர், ரஹமத் நகர், ஜாகிர் ஹுசேன் நகர், ஃபைவ் ஸ்டார் நகர், திப்பு சுல்தான் நகர் மற்றும் த்ரீ ஸ்டார் நகர் பகுதிகளில் பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் வடக்கு பிரிவு மூலம் சாலை அமைக்கும் பணிக்கான துவக்க நிகழ்ச்சி அப்துல் கலாம் நகரில் நடைபெற்றது. தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு வடிகால் வாய்க்கால் மற்றும் சாலை அமைக்கும் பணியை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் லூயி பிரகாசம், இளநிலை பொறியாளர் பிருத்திவி, சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் வடக்கு பிரிவு செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் சீனிவாசராவ், இளநிலை பொறியாளர் குலோத்துங்கன் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகிகள், ஜமாத்தாரர்கள், ஊர் பிரமுகர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
பாய் ரபி, இங்க பாருங்க.
ரஃபி என்னங்க பண்ண? அண்ணா ஒரு ரெண்டு பேர் அண்ணா இருங்கண்ணா.
இங்க பாருண்ணா. ஆ
இன்னும் நாலு பேருக்கு
இன்னும் ஒரு கல் எடுத்து விடுங்கண்ணா.
சார் நம்மளே வச்சிருவோம்.
மூர்த்திக்குப்பம் அரசு தொடக்கப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி அகில இந்திய அப்துல் கலாம் பேரவையின் தலைவர் சாண்டிலன் அவர்களின் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரி பாகூர் கன்னிக்கோவில் அடுத்துள்ள மூர்த்திக்குப்பம் பகுதியில் இயங்கி வரும் அரசு தொடக்கப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் பள்ளியின் துணை ஆய்வாளர் வட்டம் மூன்று வாஞ்சிநாதன் அறிவியல் கண்காட்சியை துவக்கி வைத்தார். மாணவர்களின் அறிவியல் படைப்புகளை பார்வையிட்டு பாராட்டினார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய அப்துல் கலாம் பேரவையின் தலைவர் சாண்டிலியன் மற்றும் பேரவையின் செயலாளர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அரசு தொடக்கப் பள்ளியில் பயிலுகின்ற மாணவ மாணவிகளின் அறிவு திறமையால் படைக்கப்பட்ட அறிவியல் கண்காட்சியை பெற்றோர்களுடன் பார்வையிட்டு பாராட்டினர். அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பேரவையின் செயலாளர் அருண்குமார் பரிசுகளை வழங்கினார். மாணவர்களின் படைப்புகளை சேலியமேடு அரசு தொடக்கப்பள்ளி தலைமை பொறுப்பாசிரியர் இந்துமதி பார்வையிட்டு மதிப்பீடு செய்தார். நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சரவண பெருமாள், ஆசிரியர்கள் மேனகா, நவநீதம், அனுசியா, சந்தோஷ்குமார் மற்றும் நீலாவதி ஆகியோர் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவக் கல்லூரி மாணவி அபிநயா கலந்து கொண்டு மாணவர்களுக்கு அறிவியல் கண்காட்சி விழிப்புணர்வு பற்றி பேசினார். மற்றும் இயக்க நிர்வாகிகள் முனியப்பன், ரவீந்திரன் மற்றும் மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அகில இந்திய அப்துல் கலாம் பேரவையின் தலைவர் சாண்டிலன் பேசுகையில், இந்த சிறு வயதிலேயே பிள்ளைகளின் திறமை வெளிப்படுகிறது. இப்படிப்பட்ட பிள்ளைகள் எதிர்காலத்தில் இந்தியாவிற்கு பெருமை சேர்க்கும் விதமாக உள்ளனர் என்று கூறினார். பிறகு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் பள்ளி வளாகத்தின் சார்பில் சிறப்பு அழைப்பாளர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
என்ற எங்கள் பக்கத்தில் இருக்கும் சேலைமேடு அரசு தொடக்கப்பள்ளியின் தலைமை பொறுப்பாசிரியர்.
ரெட்டிச்சாவடியில் எம் ஆர் கே அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அவருடைய படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
கடலூர் கிழக்கு மாவட்டம் கடலூர் மத்திய ஒன்றிய கழகத்திற்குட்பட்ட ரெட்டிச்சாவடி பகுதியில் தமிழ்நாடு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சரும் கடலூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தந்தை ஒருங்கிணைந்த தென்னார்காடு முன்னாள் மாவட்ட கழக செயலாளரும் காட்டுமன்னார் கோவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மறைந்த பெருந்தலைவர் எம் ஆர் கே அவர்களின் முப்பத்தி ஆறாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கடலூர் மத்திய ஒன்றிய கழகம் சார்பில் ஒன்றிய கழக செயலாளர் மகேஷ் என்கிற ராஜாமணி தலைமையில் பொதுக்குழு உறுப்பினர் கோதண்டபாணி, மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் பார்த்திபன், மாவட்ட பிரதிநிதி ராஜாராம் ஆகியோர் முன்னிலையில் ரெட்டிச்சாவடி பகுதியில் வைக்கப்பட்டுள்ள பெருந்தலைவர் எம் ஆர் கே அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கடலூர் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சிலம்பரசன், மீனவரணி அமைப்பாளர் நாகமுத்து, ஆதிதிராவிடர் நலக்குழு அமைப்பாளர் ஏழுமலை, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் மாயவன், கடலூர் வடக்கு மற்றும் மத்திய ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் பிரசாந்த் இளங்கோவன், ஒன்றிய கழகத்தை சார்ந்த சார்பு அணியின் மாவட்ட, ஒன்றிய, ஊராட்சி மற்றும் கிளைக்கழக செயலாளர்கள், பி எல் ஏ இரண்டு, பி டி ஏ கிளைக்கழக இளைஞரணி பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை கண்டித்து ருத்ர வன்னியர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதியில் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடைபெறுகிறது. எனவே லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் பணியாற்றும் திறமையற்ற ஆய்வாளரை உடனடியாக பணியிட மாற்றம் செய்ய வேண்டும். லாஸ்பேட்டை பகுதியில் சட்டம் ஒழுங்கை சீரமைக்க உரிய அதிகாரிகளை கொண்டு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் கௌரவத்தை பாதுகாக்கும் வகையில் அரசு உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி ருத்ர வன்னியர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். லாஸ்பேட்டை சுபாஷ் சந்திரபோஸ் சிலை அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் லாஸ்பேட்டை பகுதியில் தொடர் கொலைகள் மற்றும் கட்டுக்கடங்காத போதைப் பொருட்கள் விற்பனை காரணமாக சட்டம் ஒழுங்கு முழுவதுமாக சீர்கெட்டு இருப்பதை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். போராட்டத்திற்கு ருத்ர வன்னியர் சங்க மாநில தலைவர் கோபாலகிருஷ்ணன் தலைமை தாங்க சுமார் நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
பேட்டை காவல்துறையில் பணிபுரியும் காவலரை பணிபுரியும் ஆய்வாளரை தவறு செய்யும் காரணத்தால் தவறு செய்யும் காரணத்தால் அனைவரையும் மாற்றம் செய், அனைவரையும் மாற்றம் செய். கால தாமதம் செய்யாமல் கால
உடல் பருவ சகோதரர்
சொல்றாங்க. அப்படி இது நீங்க போய் இந்தாரத்துல கொடுங்கன்னு சொல்றாங்க. என்னைக்கு சனிக்கிழமை என்னைக்கு நான் கொடுக்குறேன்னா வெள்ளிக்கிழமை.
அப்ப அந்த ஒரு மாசம் என்ன வேணாங்க. இப்ப நீங்க ஒழுங்கா முதல்ல பாத்தீங்கன்னா தெருவுக்கு தெருக்கு யார் நிக்கிறாங்களோ அந்த
புதுச்சேரி அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூடுதல் அரசு வழக்கறிஞராக பணியாற்றி வந்த ராமச்சந்திர மூர்த்தி அவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதுச்சேரி அரசு வழக்கறிஞராக நியமனம் செய்து அரசாணை வெளியிட்டது புதுச்சேரி அரசு.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூடுதல் அரசு வழக்கறிஞராக பணியாற்றி வந்த எம் வி ராமச்சந்திர மூர்த்தி அவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதுச்சேரி அரசு வழக்கறிஞராக நியமனம் செய்து அரசாணை வெளியிட்டது புதுச்சேரி அரசு. மேலும் இந்த ஆணையை உடனடியாக அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தெரிவித்துள்ளதை தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதுச்சேரி அரசு வழக்கறிஞராக எம் வி ராமச்சந்திரமூர்த்தி பதவியேற்றுக் கொண்டார். மேலும் வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி அவர்கள் புதுச்சேரி நீதிமன்றத்தில் பெண் வன்கொடுமை, எஸ் சி எஸ் டி போன்ற வழக்குகளுக்கு அரசு வழக்கறிஞராக பணியாற்றி வந்தார். இதனைத் தொடர்ந்து சமீப காலமாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் கூடுதல் அரசு வழக்கறிஞராகவும் பணியாற்றி வந்தார். அதன் தொடர்ச்சியாக புதுச்சேரி அரசு வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி அவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதுச்சேரி அரசு வழக்கறிஞராக நியமனம் செய்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுவரை சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதுச்சேரி அரசு வழக்கறிஞராக பதவியை வகித்து வந்த மோகன்தாஸ் விடுவிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேங்கியுள்ள புதுச்சேரி பகுதி வழக்குகள் வெகு விரைவில் முடிவுக்கு வரும் என்று தெரியவந்துள்ளது.
காவல்துறை வாகனத்தில் செல்லும் பொழுது நாங்கள் குடித்தது கள் அல்ல மோர்தான் என சர்ச்சைக்குரிய காவல்துறையினர் விளக்கம் அளித்துள்ளனர்.
புதுச்சேரி காவல்துறை தலைவர் சார்பில் பனிரெண்டாம் தேதி வெளியிடப்பட்ட உத்தரவில் மூன்று ஆய்வாளர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். இதில் ஏனாம் ஆய்வாளர் ஆடலரசு தன்னுடைய பெயர் இடம்பெறவில்லை என்பதனை மகிழ்ச்சியுடன் தான் தப்பியதாக ஏனாம் காவல்துறையினரின் வாட்ஸ்அப் குழுவில் பதிவிட்டுள்ளார். மேலும் புதுச்சேரி நீதிமன்றத்தில் நடைபெறும் போக்சோ வழக்கு ஒன்றிற்காக ஆய்வாளர் ஆடலரசும் உதவி ஆய்வாளர் கட்டு சுப்புராஜ் மற்றும் இரண்டு காவலர்கள் ஏனாம் பிராந்தியத்தில் இருந்து வேன் மூலமாக புதுச்சேரி நீதிமன்றத்திற்கு வந்தனர். வழக்கு விசாரணை முடிந்து நேற்று வேனில் ஏனாம் புறப்பட்டனர். நீதிமன்றத்தில் இருந்து வாகனம் புறப்பட்டவுடன் இவர்கள் கள்ளு குடிக்க ஆரம்பித்தனர். வேனில் இவர்கள் குடித்துவிட்டு நடனமாடி மகிழ்ந்தனர். இந்த செய்தி ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் காட்டு தீயாக பரவியது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த சர்ச்சைக்குரிய காவலர்கள் தாங்கள் காவலர் வேனில் செல்லும் பொழுது குடித்தது கள் அல்ல மோர் என விளக்கம் அளித்துள்ளனர். மேலும் தாங்கள் காவல்துறையினர் குரூப்பில் பதிவிட்ட வீடியோவை எங்களுக்கு வேண்டாத சில காவல்துறையினர் இதனை பரப்பி இருக்கிறார்கள் என்றும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் காணொலி ஒன்றை அவர்கள் வெளியிட்டுள்ளனர்.
நண்பர்களுக்குமா நீ என்ன காட்டு? ஆ? அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நேற்று நாங்கள் வந்து பாண்டிச்சேரியில் டியூட்டி முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது நம்ம வண்டியில் வந்து சரி தனியாக வேனில் வந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து ஐயப்ப பக்தர்லாம் வந்து என் கூட ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க வந்து வர வழியில் வந்து அங்கேயே.
புதுச்சேரி மேட்டுப்பாளையம் லாரி பணிமனை அருகே பொதுமக்கள் நடைபயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் பொழுது பழங்குடி இனத்தை சேர்ந்தவர் துப்பாக்கியுடன் அங்குள்ள பறவைகளை வேட்டையாடும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி மேட்டுப்பாளையம் லாரி பணிமனை அருகே அப்பகுதியை சுற்றியுள்ள மக்கள் காலை மற்றும் மாலை நேரங்களில் நடைபயிற்சி ஈடுபடுவது வழக்கம். இந்த நிலையில் பொதுமக்கள் ஏராளமானோர் நடைபயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பொழுது பழங்குடி இனத்தை சேர்ந்த நபர் துப்பாக்கியுடன் அப்பகுதியில் சுற்றித் திரிந்த நிலையில் திடீரென அங்குள்ள பறவைகளை துப்பாக்கியால் வேட்டையாடியது பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியது. இதனிடையே பொதுமக்கள் அதிகம் நடமாடும் பகுதிகளில் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் விதமாக துப்பாக்கியோடு சுற்றித் திரிந்ததோடு ஏராளமான பறவைகளை வேட்டையாடியது குறித்து பொதுமக்கள் காவல்துறையினர் மற்றும் வனத்துறையினரிடம் புகார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பறவைகளை பழங்குடி இனத்தவர் வேட்டையாடும் வீடியோ வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி அடுத்த சின்ன காலாப்பட்டு மீனவ கிராமத்தில் ஏற்பட்ட கடல் அரிப்பால் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான படகுகள் மற்றும் மீன்பிடி சாதனங்கள் கடலில் அடித்து சென்றதால் அகதிகளாக வாழ்ந்து வருவதாக மீனவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலை கடலோர பகுதிகளில் காலாப்பட்டு, சின்ன காலாப்பட்டு, பிள்ளைச்சாவடி, முதலியார் சாவடி உள்ளிட்ட மீனவ கிராமங்கள் உள்ளன. இந்த மீனவ கிராமங்களில் கடலோர பகுதிகளில் அடிக்கடி கடல் அரிப்பு ஏற்படுவதால் சுமார் நூற்றிற்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்ததுடன் மீன்பிடி சாதனங்களும் கடலில் அடித்து செல்லப்பட்டன. இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் சுமார் முப்பது மீட்டர் அளவிற்கு கடல் அரிப்பு ஏற்பட்டதால் சின்ன காலாப்பட்டு மீனவ கிராமத்தில் இருபதிற்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்ததுடன் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான மீன்பிடி படகுகள் மற்றும் சாதனங்கள் கடலில் அடித்து சென்றுள்ளதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் கடலோர பகுதியில் மீன்பிடி சாதனங்களை வைப்பதற்கு பாதுகாப்பான இடம் அமைத்து தர வேண்டும் எனவும் கடற்கரை பகுதியில் தூண்டில் வளைவு அமைத்து தர வேண்டும் எனவும் மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து மீனவர்கள் கூறுகையில், கடலோர மீனவ கிராமங்களில் தூண்டில் வளைவு அமைக்கப்படாததால் தொடர்ந்து கடல் அரிப்பு ஏற்படுகிறது. வருகின்ற மழைக்காலம் மற்றும் புயல் காலங்களை சமாளிக்கும் வகையில் தூண்டில் அமைக்கும் பணியினை விரைவாக முடித்து தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த இரண்டு தினங்களில் ஏற்பட்ட கடல் அரிப்பால் சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான படகுகள் மற்றும் மீன்பிடி சாதனங்கள் கடலில் அடித்து சென்றதால் அகதிகளாக வாழ்வதாக வேதனை தெரிவித்தனர்.
நீங்க பாக்குற காட்சி கூட நேற்று போன மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மழையில வந்து எங்களோட போட்டு படகு எல்லாமே சேதமடைஞ்சு சுமார் ஒரு கோடி அளவுக்கு சேதமடைஞ்சது. கொட்டப்பட்ட கல் இதுதான். இது போல கல் தான் கொட்டிருக்காங்க. இதுதான் கடல் அரிப்பை தாங்குற கல். இந்தியாவிலேயே அங்க கண்டுபிடிச்ச நவீன முறையில கண்டுபிடிச்ச கல் இதுதான் கடல் அரிப்பு தாங்கிறதுக்கு. காவல் நிலைய கடந்த இருபது நாளுக்கு முன்ன பெய்ந்த மழையில எங்களோட மழை பெஞ்சு போட்டு எல்லாமே வலை எல்லாமே அடிச்சுட்டு போயிட்டு ஒரு கோடி அளவுக்கு சேதமாச்சு. அதுக்கு அரசாங்கம் என்ன ஒரு நிவாரணம் இது வரைக்கும் வழங்கல. அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்ப ரெண்டு நாளுக்கு முன்ன கடல் அரிப்பு வந்துட்டு ரெண்டு நாள்லயே ஒரு முப்பது மீட்டர் அளவுக்கு உள்ள அந்த கடல் உள் புகுந்து வந்து போச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நாள் போச்சுன்னா எங்களுக்கு படகு எது வலை எதுவுமே எந்த ஒரு பொருளுமே சேஃப்டியான இடத்துக்கு கொண்டு போக முடியாத சூழ்நிலை. இதுக்கான சொல்யூஷன் அரசாங்கம் இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. நாங்களும் பல முறை அரசாங்கத்துக்கு தெரிவிச்சோம். அரசாங்க அதிகாரி.
பீகார் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி மாநில பிஜேபி சார்பில் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது.
பீகாரில் இரண்டு கட்டங்களாக நடந்து முடிந்த தேர்தல் வாக்குப்பதிவு இன்று எண்ணப்பட்டது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றது. இதனை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி மாநில பாஜக சார்பில் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இருந்து மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் ஊர்வலமாக சென்ற பாஜகவினர் இந்திரா காந்தி சிலை சதுக்கத்தில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில, மாவட்ட, தொகுதி நிர்வாகிகள், மகளிர் அணி, இளைஞரணி நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அவனி கலை பண்பாட்டு சங்கத்தின் தொடக்க விழா காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது.
புதுச்சேரி அவனி கலை பண்பாட்டு சங்கத்தின் பெயர் பலகையை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர் சிவக்கொழுந்து ஆகியோர் முன்னிலையில் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரியில் வாழ்கின்ற தமிழ் அறிஞர்கள், கலைஞர்கள் திரளானோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் கலைஞர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் அளவிலான ஆயுள் காப்பீட்டு சான்றிதழை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கி சிறப்புரையாற்றினார். புதுச்சேரி அரசு கலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும் கலைஞர்கள் தங்கள் வாழ்வில் மேம்படவும் பல சிறப்பான திட்டங்களை செய்து வருகிறது என்றும், இந்த அரசு கலைஞர்களுக்கும் தமிழ் அறிஞர்களுக்கும் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் என்றும் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மேனாள் கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள், வரலாற்று திரைப்பட இயக்குனர் ரவி என்கிற குணவதி மைந்தன், தொழிலதிபர் அருள் செல்வம், திரைப்பட தயாரிப்பு நிர்வாகி கலைமாமணி குமரன், முனைவர் சுபாஷினி, முன்னாள் ராணுவ அதிகாரி ஆளவந்தார், பேராசிரியர் பிரபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
முதலமைச்சர் அவர்களே, நினைவு பரிசு வழங்குகிறார் முதலமைச்சர் அவர்கள். அடுத்தபடியாக ராமமூர்த்தி, கருணை ராமமூர்த்தி ஆய காப்பீடு கொண்ட இந்திய அவர்கள் மேலே வருகின்றோம். அவர்கள் வழங்குகிறார். முதலமைச்சராக அனைவரும் உங்களுடைய கரகோஷத்தை கொடுத்து
லாஸ்பேட்டை தொகுதியில் குப்பை அள்ளுவது குறித்து சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து குப்பைகள் அள்ளும் பணியில் காலதாமதம் ஏற்படுகிறது என்றும் இதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள் முதல் பொதுமக்கள் வரை மிகவும் பாதிப்படைந்துள்ளதாக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரிடம் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து குப்பை அள்ளும் தனியார் நிறுவன அதிகாரிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் ஊர் பொதுமக்களுடன் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடத்தினார். இதில் சரியான நேரத்தில் தொகுதி முழுவதும் குப்பைகள் அள்ள வேண்டும், உடனடியாக லாஸ்பேட்டை தொகுதியில் குப்பைகளை அகற்ற வேண்டும், பொதுமக்களின் கோரிக்கைகளை நேரடியாக அதிகாரிகள் நிறைவேற்றிக் கொடுக்க வேண்டும் என்று அரசு அதிகாரிகளுக்கும் மற்றும் தனியார் நிறுவனத்திற்கும் அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
ஆனா ஆள் இல்லை.
ஒரே டாடா தான் வருது. அந்த பையன் தான் ஏற்கனவே வரான், அவன் தான் வரான்.
பொதுவாக வண்டி கொஞ்சம் குறவாதான் இருக்கு.
ம்.
முன்ன மாதிரி இல்லை வண்டி.
இல்லைங்க, பழைய இது கிடையாது, கம்ஃபர்ட் கிடையாது. நான் ஓப்பனா சொல்றேன்.
எல்லாரும் பழகிறான் லேடிஸ், பழைய ஆள்லாம் அந்த தான்.
இந்த ஃப்ரெண்டு வேஸ்டேஜ்.
எங்க வீட்டுல டீ போட்டே கொடுக்கும்.
என் ஏரியா இல்லைப்பா, கிட்டத்தட்ட ஆறு ஆறு வீடு, எட்டு வீடு டீ போட்டு ஒருத்தன் மாதிரி ஒருத்தன் போடுவாங்க.
டிரைவர் ஒன்றும் பிரச்சனை கிடையாது நம்ம
எல்லாம் நம்ம
என்ன அது உங்களுக்கு வேலை அதிகமாக போகுது.
மனசு அவங்களுக்கு ஏதாவது இஷ்டம்.
நேருவின் பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரி அரசு சார்பில் அவரது சிலைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்டோர் மாலை அணிவித்தனர்.
புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் மறைந்த முன்னாள் பிரதமர் நேருவின் பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டது.
இதனையொட்டி கடற்கரை சாலையில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆறுமுகம், லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். இதேபோல் காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் நேருவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
அப்படியே அப்படியே இருங்க.
நேருவின் புகழ் இந்திய.